நாங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுவோம், நீங்க பதில் சொல்லணும்.
சரிங்கம்மா.
ம்,
உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க ஐயா.
சொல்கிறேன், குறிச்சிக்குங்க.
நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிங்கம்மா.
வாங்க போலாம்.
ம்.
அவரோட வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தோம். வழியில துர்காவை பத்தின செய்தி வந்து இங்க வந்தா துர்காவை காணோம். ஒருவேளை நம்மள டைவர்ட் பண்ற வேலையா இது? என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியலையே. சரி, துர்கா வந்தா அவங்களே தகவல் கொடுப்பாங்க. நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
சரிங்க மேடம்.
ம், வண்டி எடுங்க.
அந்த பொண்ணு அதுக்குள்ள எங்க போயிருக்க முடியும்?
இங்கேயம்மா இருந்தா எங்க கண்ணுக்கே தெரியலையம்மா.
என்ன மன்னிச்சிருங்கய்யா, என்னால நீங்க பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. நந்தினி மேடம் ரொம்ப நல்லவங்க. ஆனா என்னை பத்தி இப்போ அவங்க கிட்ட சொல்ல முடியாது. அதனாலதான் நான் ஒளிஞ்சிருக்க வேண்டியதாயிடுச்சு.
நல்ல வேலைம்மா, யார் வந்து கேட்டாலும் உன்னை பத்தி நீ சொல்ல வேணான்னு சொன்னதுனால நானும் கவனமா இருந்துட்டேன்.